கண்ணி நிறைந்த இல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே இந்த இந்தியாவில் தம்முடைய இரத்தத்தை சிந்தி சுதந்திரத்தை பெற்றுத்தந்த முஸ்லிம்களுடைய நிலை என்பது மிக பரிதாபத்திற்குரிய நிலையாக இருக்கிறது எந்த ஒரு விஷயத்தையும் போராடித்தான் பெற முடியும் என்கின்ற நிலையில் இந்த சமுதாயத்தை ஆக்கி வைத்திருக்கிறார்கள் அதுல இந்த கட்சிக்கார அந்த கட்சிக்கார என்ற வேறுபாடு இல்லாமல் அத்தனை பேரும் முஸ்லிம்களை அவர்கள் எதையும் போராடித்தான் பெற முடியும் என்கிற நிலையில் தான் தாழ்த்தி நிலையை பார்க்கும் ஒரு கட்டம் முஸ்லிம்களுடைய உரிமைகளை பறிக்க வேண்டும் அவர்களை அழிக்க வேண்டும் இருந்த இடம் தெரியாமல் ஆக்க வேண்டும் என்று ஒரு பாசிச சிந்தனை மிக்க ஒரு கூட்டம் செயல்படுகிறது என்றால் முஸ்லிம்கள் அவர்கள் நம்மை சார்ந்தவர்களாக இருக்க வேண்டும் நம்மீதே பற்றுக் கொண்டவர்களாக நமக்கே ஆதரவு உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்கின்ற ரீதியில் இப்படியான சில அரசியல் சிந்தனை மிக்கவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள் ஒரு பக்கம் நம்முடைய வழிபாட்டு உரிமையை சொத்துரிமையை உணவு உரிமையை உடை உரிமையை பெறுவதற்காக பாசிசு சக்திகளுக்கு எதிராக போராடிக் கொண்டிருக்கிறோம் என்றால் வேறொரு புறம் நம்முடைய உண்ணுகின்ற உணவின் தரம் குறைக்கப்பட்டிருக்கிறது குடிக்கின்ற தண்ணீரினுடைய தரம் மிக மோசமாக இருக்கிறது நாம் வாழுகிற சூழலினுடைய பகுதியினுடைய நிலை மிக மிக மோசத்திற்குரியதாக இருக்கிறது குறிப்பாக முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய பகுதிகள் மேலப்பாளையம் கீழக்கரை கடையநல்லூர் காயல் முஸ்லிம்கள் பெரும் பெரும்பகுதியாக வாழுகின்ற பகுதிகளாக இருக்கிறதோ அந்த பகுதிகளில் வாழக்கூடிய முஸ்லிம்கள் அரசாங்கத்திற்காக பல தங்களுடைய சொத்துக்களை தானமாக இருக்கிறார் நகராஜி கட்டடமா பத்திரப்பதிவுக்கா பத்திரப்பதிவு என்று முஸ்லிம் செல்வந்தர்கள் தனவந்தர்கள் தங்களுடைய சொத்துக்களை இந்த அரசுக்காக மக்கள் பயன்பாட்டிற்காக வழங்கியிருக்கிறார்கள் பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான சொத்துக்களை வாரி இறைத்திருக்கிறார்கள் இப்படி வழங்கியிருக்கிற சமுதாயத்தின் இன்றைய சமுதாய கட்டமைப்பு எப்படி இருக்கிறது அவர்கள் வாழக்கூடிய சூழலுடைய பகுதி எப்படி இருக்கிறது மிக மோசமாக நாம் யோசித்து பார்த்தால் வரலாற்றுகளை பின்னோக்கி பார்த்தால் வேண்டுமென்றே திட்டமிட்டே இந்த சமூகத்தை இப்படித்தான் அமைத்தி வைக்க வேண்டும் இப்படித்தான் அவர்களை ஆக்கி வைக்க வேண்டும் என்ற நிலையில் ஆக்கப்பட்டது போன்ற ஒரு விஷயத்தை அப்படி குடிநீர் குடிக்கிற தண்ணீர் ஒரு தரமான வேணாம் சுத்தம் அதுல இந்த செத்து இருக்காத ஒரு தண்ணியை கொடுங்கப்பா பிறந்து வளர்கிற ஒரு பச்சிலம் குழந்தை கூட இந்த சாக்காடை கலந்த நீரைத்தான் குடிக்கிறது என்கின்ற அளவுக்கு சில முஸ்லிம் ஊர்களுடைய நிலைமை இருக்கிறது எவ்வளவு விஷயம் விஷயம் எவ்வளவு மோசமான ஒரு பக்கம் உரிமைக்காக சொத்துரிமைக்காகவும் தம்முடைய வழிபாட்டு உரிமைக்காகவும் ஒரு சமுதாயம் போராடி கொண்டிருக்கும் பொழுது உன் குடிக்கிற தண்ணியே சாக்கிறதாண்டா நீ இருக்கிற இடமே குப்பதாண்டா என்ற நிலையில் நம்மை ஆற்றுவிக்கிற ஆட்சியாளர்கள் நம்மை ஆக்கி வைத்திருப்பார்கள் என்றால் அப்ப எத்தனை ஆளுகின்ற அரசாங்கங்கள் வந்தாலும் முஸ்லிம்களுக்கு எதிரான இந்த கட்டமைப்புகள் மிக மோசமாக இருக்கிறது கலந்த அந்த தண்ணீரை குடிப்பதனால் தங்களுடைய உடல் ரீதியினால பல்வேறு விதமான இழப்புகளை சந்திக்கிறார்கள் ஆரோக்கிய இழப்புகளை சந்திக்கிறார்கள் மருத்துவம் டாக்டர் அதையும் ஓடி ஓடி தம்முடைய செல்வத்தை இழக்கிறார்கள் ஒரு பக்கம் போனா முஸ்லிம்கள் வாழக்கூடிய பகுதிகளில் மிக அதிகமான நாய்கள் தமிழ்நாட்டில் இந்தியா முழுவதும் நாய்கள் பெருத்து விட்டது இருந்தாலும் அது ஒவ்வொரு பகுதிகளில் நகராட்சிகளில் ஓரளவுக்கு கட்டுப்படுத்தப்படுகிறது ஆனால் முஸ்லிம்கள் இருக்கிற பகுதிகள் என்றால் அது கண்டுகொள்ளப்படாத நிலையில் நேற்று முன்றைய தினத்தில் கூட இரண்டு செய்திகள் தெருவில் சென்ற குழந்தையை திருநாய் கடித்து கொதறியது என்று ஒரு பாதுகாப்பால் தம்முடைய பிள்ளைகளை தெருவில் விட கூட முடியாத அளவிற்கான ஒரு சூழலை ஏற்படுத்தி வைத்துக் கொண்டு நாங்கள் விடியலை கொண்டு வர்றோம் வெளிச்சத்தை கொண்டு வர்றோம் ஏற்புடையதாக இல்லை எந்த கட்சி இங்கே ஆட்சி அமைக்க நினைத்தாலும் முஸ்லிம்களுடைய அந்த வாக்கு வங்கி என்பது மிக அவசியமானதாக இருக்கிறது என்பதை அனைவரும் உணர்ந்துதான் இருக்கிறார்கள் நாம வந்து இவங்களுடைய வழிபாட்டு உரிமைக்கு எதிராக குரல் கொடுக்கிறோம் இவங்களுடைய மற்றமற்ற உரிமைகளை பறிக்க நினைக்கிற பாசி சக்திகளுக்கு எதிராக நிக்கிறோம் என்பதற்காக எப்படி இருந்தாலும் நமக்கு தான் மக்கள் போடுவார்கள் என்ற சிந்தனையில் சிலர்கள் செயல்படுவார்கள் என்றால் அந்த சிந்தனை சுக்குநூறாக அளிக்கப்படும் ஏன் கடந்த கால வரலாறுகள் அதை நமக்கு பாடம் சொல்லும் ஆளுகிற ஆட்சியாளர்களுக்கு நாம் சொல்லுகின்ற செய்தி கடந்த கால வரலாறுகளை புரட்டிப்பார்கள் முஸ்லிம்கள் தக்க சமயத்தில் கொடுக்க வேண்டிய பாடத்தை கொடுத்திருக்கிறார்கள் எனவே நாம் கேட்பது இந்த தமிழகத்தில் முஸ்லிம்கள் வாழக்கூடிய பகுதிகள் குறிப்பாக திட்டமிட்டே அவருடைய அடிப்படை தண்ணீர் வசதிகள் கூட மிக மோசமாக சுகாதாரமற்ற நிலையில் கொடுக்கப்பட்டு வருகிறது இதை மாற்ற வேண்டும் அதைத்தான் அந்த பச்சிளம் குழந்தைகள் பிறந்து வருகின்ற குழந்தைகளும் கூட குடிக்கக்கூடிய நிலை இருக்கிறது இதை ஆளுகின்ற அரசாங்கங்கள் மிக சீரியஸான மேட்ராக ரொம்ப ரொம்ப சீரியஸான மேட்டராக கையில் எடுத்து அதை சரி செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த ஜும்மா பிரசங்கத்தின் மூலமாக அவர்களுக்கு செய்திகளை எத்தி வைத்து நிறைவு செய்கிறேன் இஸ்லாமளை இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்